இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இந்த நாளிலே அத்திமரத்தினுடைய உவமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை ஒன்றிலிருந்து ஒன்பது வரை குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்த அத்திமரத்தின் உவமையை பற்றி நாம் சிந்திக்கின்ற போது நம் வாழ்க்கைக்கும் அத்திமரத்திற்கும் என்ன தொடர்பு? ஆண்டவர் அத்திமரத்தை பத்தி அதிகமா பேசுறாரு, அத்திமரத்துல அப்படி என்னதான் நமக்கு சொல்ல வர்றாரு என்பதையும் இந்த நாளில் சிந்தித்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக பார்க்கலாம், ஆண்டவர் இயேசு அந்த அத்திமரத்தை நோக்கி அங்கு கனியை தேடியும் அங்கு எதுவும் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆண்டவர் இயேசு அத்திமரத்தை ஏதோ நட்டாரு வச்சாரு அப்படின்றது மட்டுமில்ல, படைத்த தேவன் படைப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் பார்க்க வருகிறார். அதான் ரொம்ப முக்கியம், அதான் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். அப்ப கடவுள் நம்மையும் படைத்திருக்கிறார், படைத்த தேவன் நமக்கும் பயன் இருக்கிறதா, பயனுள்ள வாழ்க்கை வாழ்கிறானா? அதான் கடவுள் கனியை தேடி செல்கிறார், ஆனால் காணவில்லை. மனிதர்களாகிய நாமே ஒரு விவசாயம் போட்டோம் அப்படின்னா அதுல பலனை எதிர்பார்க்கிறோம். ஒரு வீட்டுல சும்மா ஒரு தக்காளி கண்டு வச்சிருந்தா கூட என்னடா ஒண்ணும் காய் வர மாட்டேது கனி வர மாட்டேதுன்னு பாக்குறோம். ஒண்ணும் வரலைன்னா அந்த செடியை பிடிங்கி எரிஞ்சிடறோம். இது மனித வாழ்க்கையில சாதாரணமா இயல்பா. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் எதிர்பார்க்கிறோம். கடவுள் நம்மளை படைச்சவர், அப்ப எவ்வளவு எதிர்பார்ப்பாரு நம்மள்ட்ட இருந்து. ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கை, உயர்ந்த ஒரு வாழ்க்கை நம்மிடம் எதிர்பார்க்கின்ற கடவுளாக இருக்கிறார். பயனுள்ள வாழ்க்கை, ஒரு பிரயோஜனமுள்ள வாழ்க்கை ஆண்டவர் நம்மிடம் தேடுகிறார் என்பது முதல் காரியம். அது தேடுகிறார். அந்த தேடி வருகிற போது நாம் உண்மையாக பிரயோஜனமுள்ள வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ பழகிக் கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பார்க்கிறோம், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்றார். பட்டு போய் காஞ்சு போய் கிடக்கிற ஒரு மரத்தை தேடி ஆண்டவர் போல. வழக்கமா நம்ம சொல்லுவோம்ல, இந்த ஒரு மரம் பாரு இலைதலையோட எப்படி இருக்கு பாரு, கொப்பும் கொலையுமா இருக்குடா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல இருக்கிற ஒரு மரத்தை நோக்கி தான் போறாரு. ஆனா கிட்ட போய் பார்த்தாதான் அது வெறும் பளபளன்னு தான் இருக்கிறத தவிர அதுல உள்ள ஒண்ணும் சரக்கு இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையிலும் கூட பல நேரத்தை ரொம்ப பளபளன்னு இருக்கிறது மாதிரி இருக்கும், ஆனா ஒரு பிரயோஜனம் இல்லை. சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுல நோ யூஸ், ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, பூமிக்கு பாரமா ஏன் உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இன்னும் சொல்லுவாங்க, திருமணம் முடித்த பெண்கள் தன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு போராடி தன் பிள்ளைகளை கரை சேர்க்கின்ற ஒரு மனைவி சொல்லுவாங்க, இந்த ஆளை கட்டிக்கிட்டு நான் என்னத்தை கண்டேன், இந்த ஆளால எனக்கு என்ன பிரயோஜனம் இருந்துச்சு, குடிச்சிட்டு திரிற மனிதர்களை பார்த்து கேட்பாங்க. அப்ப இப்படி நம் வாழ்க்கையில் பிரயோஜனம் இல்லாத ஏன் இடத்தை அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும்? கடவுளை தான் கேட்கிறார். இடத்தை அடைத்துக் கொண்டிருப்பது அப்படின்றது ஒரு யூசும் இல்லை நம்மளால. எந்த பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத ஆண்டவர் மிகவும் தெளிவாக சொல்றார். அப்ப பார்ப்பதற்கு பளபளன்னு இருக்கலாம், நம்ம இருக்கிற வாழ்க்கையில நம்ம ஏதோ பிரயோஜனம் உள்ள போல நம்ம பேசலாம்.
ஆயிரம் பேசலாம், ஆனா செயல்பாடு ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கடவுள் பார்வையில் நாமும் ஒன்றுமில்லாதவர்களாக இடத்தை அடைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாகத்தான் நம்மை கடவுள் பார்ப்பார். மூன்றாவதாக பார்க்கலாம். அங்கு ஒரு தோட்ட தொழிலாளி இருக்கிறார். தோட்ட தொழிலாளி என்ன சொல்றாரு? ஐயா, இந்த ஆண்டு மட்டும் இதை விட்டு வைங்கயா அப்படின்றார். பாருங்களேன், எவ்வளவு எவ்வளவு பரிதாபமா அந்த தோட்ட தொழிலாளி, ஐயா இந்த ஆண்டு மட்டும் இதை விட்டு விடுங்க, விட்டு வைங்கயா, போதுங்கய்யா, நமக்காக ஒரு யூஸுமே இல்லாம இருந்தாலும் நமக்காக பரிந்து பேசுறதுக்கு வந்து நிப்பாங்க பத்திலா, பரவாயில்லைங்க இந்த தடவை தப்பு பண்ணிட்டான், ஆஹ் நான் அவனை திருத்தி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க பத்திலா. அல்லது டிசியை கொடுத்து அடிச்சு வெளியில போடா அப்படின்னு ஒண்ணும் படிக்க மாட்டேன், ஒன்னத்துக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு எச்சமுக்கு முன்னால ஒரு டீச்சர் நிப்பாங்க. சார் பரவாயில்ல சார், இந்த அளவு இந்த அளவு ஒரு தடவை விடுங்க சார், அவனை நான் தேத்தி கொண்டு வந்துடுறேன் சார், அவனை நான் முன்னேற்றுறேன் சார், நமக்கா பரிந்து ஒரு பிரயோஜனத்துக்கு நம்ம உதவாதவங்களா இருந்தாலும் நம்மளை கொண்டு வர்றதுக்கு, முன்னேற்றுறதுக்கு, தட்டி கொடுக்கறதுக்கு, நம்மளை வந்து நமக்காக பரிந்து பேசுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க பாருங்க. நம்மளை தூக்கி விடுறதுக்கு, நாம சிதைஞ்சு போயிடக்கூடாது, ஐயோ இப்ப விட்டுட்டோம் அப்படின்னா ஒண்ணுமில்லாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வளர்த்து விடுவதற்கு நமக்காக ஒருத்தன் நிக்கிறான். நான் இருக்கேன், அவங்க அவங்களுக்கு அவங்களுக்காக நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்வதற்காக நமக்காக ஒரு சிலர் நிற்பாங்கல்ல, அது அது வந்து உயர்ந்த உள்ளம். அந்த உள்ளத்தை போலதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நமக்காக பொறுப்பெடுத்து கொண்ட எத்தனையோ மனிதர்களை கூட பல நேரத்துல நம்ம நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்து விடுகிறோம். அத்திமரத்தின் உவமை அதைத்தான் சொல்கிறது. கடவுளும் இதைத்தான். நம்ம ஏதோ நம்மளை படைச்சிட்டாரு அப்படின்றது மட்டுமல்ல, ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஆண்டவர், நமக்கு கடவுள் எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. எப்பா நான் உடனே இருக்கேன்டா, நீ இரு, செய்யி, உன்னால முடியும் அப்படின்றதா கடவுள் ஒவ்வொரு நிமிடமும் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறார். கடவுளுடைய பொறுமை மிகப்பெரியது. ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற அந்த வாய்ப்பு என்பது கடவுள் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதை நான் எவ்வாறு பயன்படுத்து, கடவுள் என்ன சொல்றாரு? நான் உனக்கு வாய்ப்பு தர்றேன், இந்த ஆண்டு விட்டு வையும் அப்படின்னு சொல்லி அந்த தோட்ட தொழிலாளர் கேட்டது இன்னைக்கு கடவுள் கடவுள்கிட்ட கேட்டது என்பது கடவுளே நமக்காக கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. அதுதான் உண்மை. அப்ப கடவுள் நமக்கு கொடுக்கிற அந்த வாய்ப்பை எந்த அளவுக்கு பிரயோஜனமா இந்த உலகத்துல பயன்படுத்துறோம், திருந்துறோம், திரும்பி வர்றோம், சரியான விதத்துல வர்றோம், அல்லது இன்னைக்கு இன்னைக்கு பரவாயில்ல, இன்னைக்கு தவறு பண்ணிட்டா நாளைக்கு எந்திரிச்சு சரி பண்ணி வந்துருமா அப்படின்னு ஒரு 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 நிலைக்கு மாற்றத்தை கொண்டு வருகிறோம். மாற்றம் என்பது கனி கொடுக்கின்ற ஒரு மாற்றமாக வாழ்க்கையாக அது இருக்க வேண்டும் என்பதை தான் கடவுள் ஆசைக்கின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில மாற்றம் என்பது மிகப்பெரியது. அந்த மாற்றம் கடவுளுக்குள்ளாக இருக்கின்ற மாற்றமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கிறோம், இதை நான் சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன் என்று சொல்கிறார். ஒரு ஆண்டு விட்டு வையுங்கள் என்று கேட்டது மட்டுமல்ல, இதை சுற்றிலும் கொத்தி நான் எரு போடுவேன் அப்படின்றார். அப்ப எரு போடுவது என்பது உரம் போடுவது.
அப்ப என்ன, வளர்ச்சி அடையாத ஒரு பக்குவமற்ற ஒரு நிலமா இருக்குது. அப்ப நம்ம வாழ்க்கையிலும் கூட முழு வளர்ச்சி இல்லாத, மெச்சூரிட்டி இல்லாத, பக்குவம் அடையாத வாழ்க்கை நிலை நமக்குள்ளாக இருக்கிற போதுதான் கடவுள் பக்கத்துல இருக்கிற ஒரு சக்தியானது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நமக்குள்ளாக ஒரு வளர்ச்சியையும் முதிர்ச்சியை நோக்கி பயணிக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போதுதான் நம் வாழ்க்கையும் பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்மளை சுத்தி கொத்தி உரம் போடுறது அப்படின்னா என்ன? இறை வழியில் ஒவ்வொரு நாளும் நாடுவது. நம்மை பக்குவப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற பிள்ளைகள் இறை வழியில் நடப்பார்கள், புனிதர்களுடைய பாதையில் நடப்பார்கள், வாசிப்பார்கள், அல்லது நல்ல மனிதர்களுடைய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லது இறை வார்த்தையின் அடிப்படையில் வாழ முயற்சிப்பார்கள். நல்ல பல அஹ் புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். தன்னையே மெருகூட்ட வேண்டும் என்று, வெளி அப்பியரன்ஸை வந்து நம்ம வந்து மெருகூட்ட வேண்டும் என்று ஆசைக்கின்றோம். ஆனால் உள்ளார்ந்த விதத்தில் நமது மன பக்குவத்தை ஆண்டவர் என்று பார்க்கிறார். சுற்றிலும் கொத்தி எரு போடுவது என்பது நம் வாழ்வை ஆண்டவருக்கு பிரயோஜனமாக, அந்த உயர்ந்த மெச்சூரிட்டிக்கு, முழு வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதனாக, பக்குவம் நிறைந்த ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்று ஆசைக்கின்ற ஒரு நிலமாக நம்மை சுத்தி எரு போடும், கொத்தி எரு போட வேண்டும். அதாவது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரீடிங் பார்த்தோம் அப்படின்னா, விடுதலை பயணம் மூன்றாவது அதிகாரத்துல ஒரு முட்புதர் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பற்றி எரிகிறது, ஆனால் அது ஒருபோதும் எரிந்து சாம்பலாகவில்லை. மோசே கிட்ட போய் பார்க்க ஆசைப்படுறாரு. கடவுள் அந்த முட்புதரிலிருந்து பேசுகிறார், மோசே உன் காலணிகளை கழட்டி விட்டு அருகில் வா அப்படின்றாரு. அப்ப அது ஒரு புனி இது ஒரு புனிதமான இடம் அப்படின்றாரு, புனிதமான பூமின்றார். நம் வாழ்விலும் அந்த புனிதத்தை நோக்கி தான் பயணம் செய்ய வேண்டும். அந்த புனிதத்தை நோக்கி பயணம் செய்வதற்குத்தான் இன்று நம் நிலமாகிய இந்த வாழ்க்கையை கொத்தி எருப்பட வேண்டும். அந்த நிலம் புனிதமான நிலம். அதே போல நமது வாழ்க்கை நிலமும் புனிதமான நிலமாக மாற்றுவதற்குத்தான் ஒவ்வொரு நாளும் கொத்தி எருப்பட வேண்டும். அது முழு வளர்ச்சியை நோக்கி, புனிதத்தை நோக்கி, வாழ்வின் உயர்வை நோக்கி பயணிக்கின்ற ஒரு பயணமாக இருக்க முடியும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலம் கூட இத்தகைய ஒரு நிலைக்கு நம்மை உட்படுத்துகின்ற ஒரு காலம். நம்மையே சுற்றிலும் கொத்தி எரு போடுகின்ற காலம், நம்மையே பக்குவப்படுத்துகின்ற ஒரு காலம், நம்மையே கடவுளுக்கு உகந்த அந்த புனித வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்கின்ற ஒரு காலம். அப்படிப்பட்ட ஒரு காலத்திற்குள்ளாக நாம் பயணிக்க வேண்டும் என்பதைத்தான் கடவுள் ஆசிக்கின்றார். இந்த தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறும் நம்மை சிந்திக்க அழைக்கிறது. ஆண்டவர் பாதத்திற்கு செல்வோம், இறை அருளை நாடுவோம். ஆண்டவருடைய விருப்பப்படி நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது கடவுள் நம்மை தேடி வருகிறார், கனியை தேடி வருகிறார். ஏதோ இடத்தை அடைத்துக் கொண்டிருக்கிற மனிதனாக அல்ல, மாறாக ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மையே நாம் பக்குவப்படுத்தி மன முதிர்ச்சி அடைந்தவர்களாக, இறை அன்பில் வாழ்கிறவர்களாக ஒவ்வொரு நாளும் பயணிக்க அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.